உங்கள் கருத்துக்கு எந்தவித முக்கியத்துவமும் கொடுக்க மாட்டான். அவன் சொல்வதை மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டும் என்று எண்ணுவான். உங்களை விட மற்றவர்கள் மீதே அதிக கவனம் செலுத்துவான். அவர்களுக்கே அதிக முக்கியத்துவம் கொடுப்பான். அவன் நீங்கள் சின்ன சின்ன பிழைகள் செய்தாலும் மற்றவர்கள் முன்னிலையில் உங்களை அவமானப்படுத்தி தரக்குறைவாய் நடாத்துவான். உங்களுடன் அவன் எந்தவித பேச்சும் வைத்திருக்க மாட்டான். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு விட்டு யாருடனாவது போன் பேசிவிட்டு தூங்கச் சென்று விடுவான். நீங்கள் அவனோடு பேசும்போது உங்கள் பேச்சில் ஆர்வம் இல்லாமல் அலட்சியமாய் நடந்து கொள்வான். நீங்கள் எதை முக்கியமாய் கருதுகிறீர்களோ அதை அவன் கணக்கெடுக்காமல் புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்வான். உங்களுக்காக அவன் எந்தவித பிரத்யேக நேரத்தையும் ஒதுக்க மாட்டான். அதை பற்றி எந்தவித கவலையும் கொள்ள மாட்டான். மிக கேவலமான முறையில் உங்களை திட்டி அசிங்கமான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்வான். நீங்கள் ஏதாவது சிறிய பிழை செய்தால் கூட உங்களை அவன் இரக்கமற்ற முறையில் கண்டிப்பான். எதற்கெடுத்தாலும் உங்களுடன் அடிக்கடி சண்டை போட்டுக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி விடுவான். அடுத்தவர்கள் முன்னிலையில் உங்களை எப்போதும் திருத்த முற்படுவான். எந்த ஒரு நல்ல விடயத்துக்கும் உங்களை அவன் பாராட்ட மாட்டான். இது என்ன பெரிய விஷயமா என்று உங்கள் வெற்றிகளை அலட்சியப்படுத்துவான்.
நீங்கள் இருக்கும் போதே மற்ற பெண்களின் அழகை ரசிப்பது, அவளோடு உங்களை ஒப்பிட்டு உங்களை அசிங்கப்படுத்தும் செயல்களில் ஈடுபடுவான். உங்கள் குடும்பத்தாருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள மாட்டான். ஏதாவது சண்டையை எடுத்துவிட்டு உறவில் விரிசலை ஏற்படுத்தவே பார்ப்பான். உங்கள் சமையலில் ஏதாவது குறை பிடித்துக் கொண்டு அடிக்கடி சண்டைகளில் ஈடுபடுவான். உங்களை அதிகம் நம்பாமல் அவனின் குடும்பத்தாரின் கதைகளையே அதிகம் கேட்பான். குடும்ப விடயங்களில் எந்தவித அக்கறையும் கொள்ள மாட்டான். ஆனால் அவனது விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக இருப்பான். உங்களுக்குள் சண்டை வந்தால் உங்களை உடலியல் ரீதியாக தண்டிப்பான். உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள மாட்டான். அவனது வருமானம், செலவு விடயங்கள், எங்கு செல்கிறான், எப்போது வீடு வருவான், இவை எவற்றையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள மாட்டான். வாழ்க வளமுடன்.